மறக்க முடியாத பிம்பம் நீ, தவிர்க்க முடியாத நினைவும் நீ. நீ இன்றி என் வாழ்க்கை முடியப் போவதுமில்லை. நீ இன்றி வாழ்வு வந்தால் நான் இருக்கப் போவதுமில்லை. என் அருகில் நீ இருக்க இருளேது என் வாழ்வில். பலமுறை துடித்தது என் இமைகள் உன்னை பார்ப்பதற்கு மட்டுமல்ல, உன்னை என் விழிகளுக்குள் சேர்ப்பதற்கும் தான். உன் இம்சைகளும் ரசனையே நீ எல்லா நேரங்களில் மெல்ல மெல்ல சாய்கிறது மனம் உன் பக்கம். உன் விழிகள் என்னை வீழ்த்த எண்ணற்ற கவிதைகள் எழுதினாலும் உனக்காக கிறுக்கும் போது மனமும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறது. குளத்தில் நீந்தும் தாமரையைப் போல் மன ஓடையில் நீந்துகிறது உன் நினைவு. உன் தோள் சாய சோகங்களும் சொற்பனமாய் களையும்.